சுகாசனம் வசதியான நிலை தோற்றம்.
உட்காரும் நிலையில் நேராக நிமிர்ந்து அமரவும். ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். மூச்சு இழுக்கவும். கைகளை தோள்பட்டை அளவுக்கு உயர்த்தி பிறகு மூச்சை விடவும். கைகளை கொண்டு வந்து இடது கையால் இடது கணுக்காலை பிடித்து மடக்கவும். பிறகு வலது கையால் வலது கணுக்காலை பிடித்து மடக்கி நேராக நிமிர்ந்து அமரவும். இப்போது மூச்சு இழுக்கவும். மெதுவாக கைகளை எதிரே தோள்பட்டை அளவுக்கு உயர்த்தவும். மூச்சு விடவும். இப்பொழுது கைகளை திருப்பி கைகளில் சின்முத்திரை பிடிக்கவும். பிறகு கைகளை கீழே கொண்டு வந்து முழங்கால் மூட்டின் மேல் வைக்கவும். பிறகு நேராக அமர்ந்து மெதுவாக கண்களை மூடி சிறிது நேரம் சாதாரண மூச்சுடன் இருக்கவும். இது சுகாசனத்தின் முடிவு நிலை. இப்பொழுது மெதுவாக கண்களை திறக்கவும். மூச்சு இழுக்கவும். இப்போது கைகளை மெதுவாக தோள்பட்டை அளவுக்கு உயர்த்தி மூச்சு விடவும். சின்முத்திரையை தளர்த்தவும். கைகளை கீழ்நோக்கி திருப்பி கீழே கொண்டு வந்து நேராக நிமிர்ந்து அமரவும். பிறகு வலது கையால் வலது கணுக்காலை பிடித்து மெதுவாக நீட்டவும். பிறகு இடது கையால் இடது கணுக்காலை பிடித்து மெதுவாக நீட்டி பிறகு கால்களை ஒன்றாக சேர்த்து மூச்சை இழுக்கவும். கைகளை தோள்பட்டை அளவுக்கு உயர்த்தி பிறகு மூச்சை விடவும். மெதுவாக கைகளை கொண்டு வந்து தரையில் பக்கவாட்டில் வைத்து ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். ஓய்வு அடையவும்.